இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்கு பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டுல ஆங்கில மாதத்துல 11வது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துட்டு இருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒரு ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 11வது மாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதத்துல நவம்பர் 26 ஒரு எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அந்த மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை தான் இந்த வீடியோல சிம்மம் ராசிக்கு ஷேர் பண்ண போறேன். சிம்மம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த நவம்பர் 2025 ஒரு ஸ்பெஷல் மாதமாக இருக்க காரணம் என்னன்னா, 750 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி என்ன மாதிரி கிரக அமைப்பு அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ அதை எப்படி செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல உங்களுடைய ராசிக்கு கிரகங்களால் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகையில் இப்போ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியனை வந்து குரு பார்க்கின்றார். 750 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு அதிசயமானது நடக்குது. அதாவது சூரியனை குரு பார்க்கக்கூடிய அதிசயம் நடக்குது. ஜென்மத்தில் கேது சஞ்சரிக்கிறார். எனவே இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் ஏற்படும். அதே சமயம் இந்த கவலைகள் மனக்குழப்பம் மட்டும் இல்லாமல் ஒரு விதமான பதட்டமும் ஏற்படும். அந்த பதட்டத்தை குறைக்க நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். கண்டக சனி ஆதிக்கம் அதிகம் இருப்பதால் பெற்றோருடைய உடல்நலில் கூட தொல்லைகள் வந்து உண்டாகும். பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத சிக்கல், வருமான பற்றாக்குறை இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஸோ எதிலையுமே இனி கொஞ்ச நாள் கவனம் தேவை. தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை ஹேண்டில் பண்ணுவது ரொம்ப முக்கியம். தன்னிச்சையாக செயல்பட்டவர்களுக்கு பிறரை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். விரயங்கள் அதிகரிக்கும். ஸோ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது.
இதில் என்ன ஒரு மெயின் விஷயம்னா குரு வக்ரங்கிறது இருக்குது. ஆக்சுவலி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருக்கிறார். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதலே வக்ரம் பெற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. இப்போ பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வக்ரம் பெறுவது அவ்வளவாக நல்லதல்ல. சொத்து பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்க வாய்ப்பு இருக்கு. சொந்தங்களுடைய எதிர்ப்புகளால் முடிய வேண்டிய சுபகாரியங்கள் தாமதப்படும். அதே சமயம் அஷ்டமதிபதியாகவும் குரு பகவான் விளங்குறதுனால இதுவரை முடிவடைய இருந்த வழக்குகள் இப்பொழுது முடிவடையோ. வராது என்று நினைத்த கடன் பாக்கிகள் வசூலாகும். சுப செய்திகள் உங்களுக்கு உண்டு. குரு வக்கரத்தால இந்த மாதிரியான பலன்கள் நீங்க சந்திப்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் விருச்சகத்தில் சுக்கிரனுடைய ஆட்சி இருக்கு. ஆக்சுவலி கார்த்திகையில் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய அந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலுமே வெற்றி கிடைக்கும். தொழிலில் கூட கூடுதல் லாபம் கிடைப்பதோடு புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த மாறுதல் கிடைக்கும். ஸோ இது விருச்சகத்தில் சுக்கிரன் வர்றதுனால இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் தனுசுல செவ்வாயுடைய ஆதிக்கமும் இருக்கு. இதனால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைக்குரிய திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெறும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. வாங்கிய இடத்தை விற்பதன் மூலம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். உடன் பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். ஸோ இந்த பயிற்சியினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதாவது தனுசுல செவ்வாய் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து ஃபைனலாக விருச்சகத்தில் புதன் சார்ந்த ஒரு கிரக மாற்றமும் இருக்குது. இதுவும் கார்த்திகை 20ஆம் தேதி தான். ஸோ விருச்சக ராசிக்கு புதனும் வராரு. உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்துக்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட முடியும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும்.
ஆக மொத்தம் கிரகங்கள் என்ன மாதிரி இருக்குது, அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். பொதுவாக உங்களுக்கு சொல்லணும்னா இந்த டைம் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் சிறப்பாக அமையும். பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரும். வருமானம் திருப்தி தரும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால இந்த டைம் கார்த்திகை மாதம் உங்கள் பூஜரையில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு இருக்குது. இதை ஏற்றுனீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபத்தன்று மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் சிம்ம ராசிக்கார பெண்கள் நீங்கள் இருக்கவே கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக விளக்கேற்றணும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருள மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. இப்போ கார்த்திகை மாத தீப வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு இதுதான். கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு பூஜரையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்குல 5 திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜரை அப்பதான் பிரகாசமாக இருக்கும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்தந்த அறையில எல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் 2 விளக்கும் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை 1 மணி நேரம் இருந்தால் போதும். மாலை 6 மணிலிருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும். அப்படியே விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் மேல் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை உங்கள் ராசிக்காரங்க எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளையுமே அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பதுதான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தில் கார்த்திகை மாதம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அசைவம் எதுவும் சாப்பிடாம வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு மன நிம்மதி வேறு எதுலையுமே கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.